போட்டிருக்காங்களா வளைஞ்சிருக்கா தெரியலையே, எங்கே வளைஞ்சிருக்குன்னு, என்ன வளைஞ்சிருக்குன்னு தெரியல. அப்படியே பாருங்கள், வழி நெடுக்க இருக்குது. போட்டிருக்காங்களா? ஆமான்னு நினைக்கிறேன். முத்துக்கொட்டை போட்டிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு எண்ணெய் ஆட்டுவாங்க. அழகாக பாருங்க, முத்துச்செடி. இதுதான் டிஃபன் மாவில் இதனுடைய காயில் காயும் விதை. அந்த விதையை மேலே உரிச்சிட்டு உள்ளே ஒரு வெள்ளை கலர் சின்ன பருப்பு இருக்கும். அது சும்மா நாலு போட்டால் போதும் ரெண்டு கிலோ அரிசிக்கு. இது வரையும் இருக்குது பாருங்க, காய் இருக்குது பாருங்க. உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது, புதராக இருக்குது. இது பாருங்க காய். இந்த காய் காஞ்ச உடனே அதை உடச்சா உள்ளே பருப்பு இருக்கும். அந்த பருப்பை எடுத்து அது அதில் மேல் தோல் உரிக்கணும். உரித்து இப்போ டிஃபனில் போட்டு செஞ்சால் அப்படியே இட்லி அவ்வளோ சாஃப்டாக வரும். அதுக்கு தான் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து அது வரைக்கும் அப்படியே வேலியோரம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல?
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.